பாவூர் சத்திரத்தில் தெருநாய்கள் துரத்தியதால் தரைமட்ட கிணற்றில் தவறி விழுந்த மான். தீயணைப்பு வீரர்கள் போராடி மானை உயிருடன் மீட்டனர். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை சூழ்ந்த பகுதியாக இருப்பதால் இங்குள்ள வனப்பகுதியில் உள்ள புள்ளிமான்கள் அவ்வப்போது மேய்ச்சலுக்கு செல்லும் மாடுகள் கூட்டத்துடன் விளைநிலங்களுக்கு வருவது தொடர்கதையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் பாவூர் சத்திரம் அருகே உள்ள வசந்தம் நகர் பகுதியில் இன்று தோட்டத்தில் புள்ளிமான்கள் கூட்டமாக வந்தபோது அப்பகுதியில் சுற்றித் திரிந்த தெருநாய்கள் மான்களை விரட்டியதில் 2 வயது மதிக்கத்தக்க பெண் புள்ளிமான் அப்பகுதியில் இருந்த தரைமட்ட கிணற்றில் தவறி விழுந்து உயிருக்கு போராடி தத்தளித்தது. இதுகுறித்து தென்காசி தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த உதவி மாவட்ட அலுவலர் பிரதீப்குமார் தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து சுமார் 50 அடி ஆழமுள்ள கிணற்றில் போராடிய புள்ளிமானை வலைக்கட்டி லாபகமாக உயிருடன் மீட்டனர். தெருநாய்களால் கடிபட்டு கிணற்றில் விழுந்ததில் காயமடைந்த புள்ளிமானை தென்காசி கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று முதலுதவி சிகிச்சைக்கு பின்னர் வனத்துறையிடம் புள்ளிமான் ஒப்படைக்கப்பட்டு மேற்கு தொடர்ச்சி வனப்பகுதியில் விடப்பட்டது. புள்ளிமானை உயிருடன் மீட்ட அப்பகுதி இளைஞர்கள் மற்றும் தீயணைப்பு துறையினரை அப்பகுதி பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர்.